ஹாய், வணக்கம். நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீர்கள்னு சொன்னால், ஜீ Tamil நடத்துகின்ற சரிகமபா நிகழ்ச்சியை பெற்றது. சரிகமபா நிகழ்ச்சியில் பல பாடகர்கள் கலந்து கொண்டு, அதாவது அதிகளவான பாடகர்கள் திறமசாலிகள் கலந்து கொண்ட ஒரு சீசன் அப்படின்னு சொல்லலாம். அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்டாக மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக கெமித்ரா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் Sreemathi, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Yogasri. இவர்கள் மூன்று பேரும் இந்த இப்போ தெரிவு செய்யப்பட்டவர்கள். மிகுதி பேர் இந்த வாரங்களில் தெரிவு செய்யப்படுவார்கள். அதாவது இன்னும் ரெண்டு பேரோ மூன்று பேரோ எடுப்பார்கள் நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதாவது Yogasri, ஹேமித்ரா, Sreemathi இவர்களை பொறுத்தளவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைய அம்சங்கள் இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா Sreemathi வந்து பல ஜோனர்களில், வித்தியாசமான ஜோனர்களில் மிக சிறந்த பா பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பலரது பாராட்டை பெற்றிருக்கிறார். நடுவர்களும் அதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீர்கள்னு சொன்னால் இப்பொழுது இவர் வந்து இந்த வாரம் அவர் கடந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பாடிய பாட்டு இதுதான். கேட்டு கோடி உரிமை மேளம் போட்டு கோடி கோபதாம் பார்த்து கோடி உன் மாமங்கிட்ட பட்டி காட்டு ராவ பாவம், பார்த்து கோடி உன் மாமங்கிட்ட பட்டி காட்டு ராகம் பாவம் அப்படின்னு சொல்லி பாடிப்பார். இந்த அவருடைய அந்த பாட்டு வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பாடலை வந்து பாடியவர்கள் டி எம் சவுந்தரராஜன் மற்றது எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள் இருவருமே உங்களுக்கு தெரியும் ஒரு சிறந்த ஒரு லெஜெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் வந்து சிறந்த லெஜெண்ட் லெஜெண்ட்ஸ் அப்படியாப்பட்ட பாடகர்கள். அவர்கள் பாடிய பாடலை இவர் பாடும்போது இவருடைய, அதாவது இருவர் ஆண் பெண் குரலை இவரே பாடும்போது இவர் மிக அற்புதமாக பாடிய இந்த பாட்டில் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ஃபுல்லாகவே மாறி மாறி இடையில இங்கிலீஷ், Tamil, ஒவ்வொரு ராகங்கள், இது அது அப்படி ஒரு மிக சிறப்பான பாட்டு. அந்த பாட்டை மிக அருமையாக பாடியிருப்பார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மேடையில் பார்த்தீர்கள்னு சொன்னால் Liyoni மற்றது ஒரு பேராசிரியர், அவருடைய பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல. மற்றது அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்று சொல்கிற காளி காளியம்மா அவர்களும் வந்திருப்பார். இவர்கள் எல்லோரும் வந்திருந்த வேளையில் மிக சிறப்பான பாராட்டு கிடைத்திருக்கும் இவருக்கு. மிக அரு அற்புதமாக பாடினார். அது மட்டும் இல்லை, அந்த சந்தர்ப்பத்துக்கு அந்த அதாவது இந்த பா பாடல் பட்டிக்காடா பட்டணமா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாடல் பாடல் இடம்பெற்ற படம், அந்த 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 படத்தில் அந்த அந்த இடத்துக்கே கொண்டு போயிட்டார்கள். அது மட்டும் இல்லை, மிக சிறப்பான முறையில் பாராட்டுகள் பெற்று பாராட்டுகளை வாங்கியிருப்பார். அது மட்டும் இல்லை, அவருடைய அந்த இவர் வந்து ஒரு நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு மீனவ கிராமத்தை சேர்ந்தவர். அந்த கிராமத்திலிருந்து அந்த ஊர் ம கொஞ்சம் அவர் அவர்களுடைய உறவினர்கள், அந்த ஊரை சேர்ந்தவர்களெல்லாம் வந்திருப்பார்கள். அவர்களுடன் அவர்களெல்லாம் இவரை இவரை கொண்டாடும் வகையில் இந்த மேடை அமைந்திருந்தது. அந்த வகையில் இவருக்கு காலுக்கு கொலுசு இட்டிருந்தார்கள். அதன் பின் ஒரு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து மிக சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சி, ஒரு கொண்டாட்டமாக இதை செய்திருந்தார்கள். பார்க்கும்போது மிக சிறப்பாக இருந்தது. அது மட்டுமில்லை, இப்போ என்னுடைய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த மூன்று பேர், இதில் மூன்று பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைந்தவர்கள் அல்ல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இதில் யார் இந்த இறுதி அந்த இலக்கை எட்டப்போவது, அதாவது இந்த பரிசை எடுக்கப் போவது, அந்த டைட்டிலை யார் எடுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி பலரும் ஆவலாக பார்த்துருக்கிறார்கள். அந்த வகையில் உங்களுடைய நீங்கள் யாரை இந்த டைட்டில் வின்னராக நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறதை உங்களோட கருத்தில் பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.